அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் வத்தல் குழம்புங்க. ரொம்பவே சூப்பரான இந்த குழம்பு சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். Welcome to my channel cook for my chellam. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, 10 சின்ன வெங்காயம், 6-7 பல்லு பூண்டு, சின்ன பூண்டாக இருக்கிறதுனால 6-7 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் 3 மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி குழஞ்சி வேகட்டும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், மசாலா கரிஞ்சு போயிடும். இதை வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் கத்திரிக்காய் வத்தல் வந்து வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்படி செய்யுங்க, அப்போ நல்லா நம்ம வத்தல் குழம்பு சாஃப்டாக, வத்தல் வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 4 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 4 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு கத்திரிக்காய் வத்தலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்ச மசாலா பேஸ்ட் இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. இதில் ஒரே ஒரு கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் விடுங்க. 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான வத்தல் குழம்பு ரெடி. நன்றி, வணக்கம்.